வணக்கம். இன்னைக்கு தனுசு ராசிக்காரங்க எப்படி இருப்பாங்க அப்படிங்கிறத பார்த்துடலாம். தனுசு ராசி அன்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா வந்து மனதில் சரியெனப்பட்டதை வந்து அப்படியே செய் செஞ்சிருவாங்க. கெட்ட நண்பர்களை அறவே ஒதுக்கிடுவாங்க, பிடிக்காது. அதுக்கப்புறம் பார்த்தோன்னா சனியின் சஞ்சார நிலையால் வந்து திடீர் யோகங்களாக அவங்களுக்கு இருக்கும். பெரிய பதவிகளுக்கு வந்து தேர்ந்தெடுக்கப்படுவாங்க. புது தொழில் தொடங்குவாங்க. எதையும் சாதிக்கும் தன்னம்பிக்கை வந்து வரும். நேர்மறை சிந்தனை வந்தாலும் பிறக்கும். நேர்மறை சிந்தனைகள்லாம் உங்களுக்கு இருக்கும். அடுத்து வீட்டில் கணவன் மனைவிக்குள் ஒரு அந்யோன்யம் வந்து அதிகரிக்கும். மனைவி வழியில் உறவினர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. அடுத்து எதிர்பார்த்த விலைக்கு பழைய மனையை வந்து விற்பீங்க. சகோதர வகையில் அனுகூலம் வந்து இருக்கும். பக்கத்து வீ பக் அக்கம் பக்கம் வீட்டாருடன் இணக்கமான சூழ்நிலை தான் இருக்கும். ஏன்னா இவங்க நல்லாவே பழகுவாங்க. வேறு மொழியின் வேற்று மொழியினரால் ஆதாயம் வந்து அடைவீங்க. சபையில் முதல் மரியாதை உங்களுக்கு கிடைக்கும். வெளிவட்டாரத்தில் ஒரு புது அனுபவம்லாம் உங்களுக்கு வரும். அடுத்து செவ்வாய் எட்டில் நிற்கும்போது இந்த பிறக்கிறதுனால, இந்த புத்தாண்டு பிறக்கிறதுனால உடன் பிறந்தவர்களுக்கு மனஸ்தாபங்கள்லாம் வரும். சொத்து விஷயத்த சமூகமாக பேசி தீர்க்க பாருங்க, அப்போ தான் பிரியும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பழைய வழக்கில் வழக்கறிஞரை கலந்தோசித்து கலந்து ஆலோசித்து முடிவெடுப்பது நல்லது. அரசாங்க அதிகாரிகளை பகைத்து கொள்ள நினை பகைத்து கொள்ளாதீங்க. பழைய கஷ்டமான சம்பவங்களை அடிக்கடி பேச வேணாம், அதை மறந்துடுங்க. அடுத்து அண்டை அயலருடன் அளவாக பழகுங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா உங்கள் ராசிக்கு வந்து பத்தில் கேதுவும் நாலில் நாலாம் வீட்டில் ராகுவும் நீடிப்பதால் அடுக்கடுக்கான வேலைகளால் அவதிக்குள்ளாவீங்க. உத்தியோகத்தில் இடமாற்றம், சம்பள பிரச்சனை, மறைமுக நெருக்கடிகள் வந்து நீங்கும். தாயாருக்கு முதுகு தண்டுவடத்தில் வலி, தலை சுற்றல் வந்து செல்லும். வாகனத்தை இயக்கும்போது அலைபேசியில் பேச வேண்டாம், விபத்துகள் வந்து நிகழக்கூடும். அடுத்தது மே இருபத்தாறு முதல் வருடம் முடியும் வரை ராசிக்கு ஒன்பதாம் வீட்டில் கேது அமர்வதால் பிதிர்வழி சொத்து பிரச்சனை பிரச்சனை தலை தூக்கும். தந்தையாருடன் மனஸ்தாபங்கள்லாம் வரக்கூடும். அவருக்கு சிறு சிறு அறுவை சிகிச்சைகள், மூட்டு வலி வந்து செல்லும். அடுத்து ராகு மூணாம் வீட்டில் அமர்வதால் பயம், படபடப்பு நீங்கும். மனோபலம் அதிகரிக்கும். தள்ளி போன விஷயங்கள் எல்லாம் முடியும். இளைய சகோதர வழியில் இருந்த பிணக்குகள் நீங்கும். ஷேர் மூலம் உங்களுக்கு வந்து பணம் வரும். இந்த ஆண்டோட தொடக்கம் முதல் பத்து அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை உங்களுக்கு ராசிக்கு ஆறாம் வீட்டில் குரு பகவான் நிற்பதால் வேலை சுமை வந்து அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி ஆதங்கப்படுவீங்க. அடுத்து வீண் சந்தேகத்தால் நல்லவர்களோட நட்பை வந்து நீங்கள் இழக்கக்கூடும். அடுத்து பண பற்றாக்குறையை போக்க கூடுதலாக உழைப்பீங்க. புதிய கோப்புகளை கையாளும் போது அலட்சியம் வேண்டாம். வங்கி காசோலையில் முன்னரே கையொப்பமிட்டு வாங்காதி வைக்காதீர்கள். அடுத்தது மே பதினொன்று முதல் வருடம் முடியும் வரை வந்து பார்த்தீங்கன்னா குரு உங்கள் ராசிக்கு ஏழாம் வீட்டில் அமர்ந்து உங்களை பார்க்க இருப்பதால் உங்களிடம் மறைந்து கிடந்த திறமைகளை வெளிப்படுத்த நல்ல சந்தர்ப்பம்லாம் உங்களுக்கு வரும். அடுத்து தள்ளி போன திருமணம் வந்து உங்களுக்கு வந்து கைகூடி வரும். அடுத்தடுத்து சுப நிகழ்ச்சிகளால் வீடு களை கட்டும். கணவன் மனைவி இருந்த மனக்கசப்பு நீங்கும். பிள்ளை பாக்கியம் எதிர்பார்த்திருக்கும் அன்பர்களுக்கு அந்த பாக்கியம் வந்து கிடைக்கும். குழந்தை பிறக்கலைன்னா குழந்தை பிறக்கும். அடுத்து விலை உயர்ந்த தங்க ஆபரணம் வாங்குவீங்க. ஆரோக்கியம் வந்து சீராகும். மனக்குழப்பம் சஞ்சலங்கள்லாம் நீங்கி ஒரு உற்சாகமான சூழல் அடைவீங்க. அடுத்து கட்டட வேலைகளை தொடங்குவீங்க. வங்கி கடன் உதவி வந்து உங்களுக்கு கிடைக்கும். அடுத்து தொழில் மற்றும் வெளிவட்டாரத்தில் உங்களை எதிர்த்தவர்களும் நண்பர்கள் அவர் சொந்த பந்தங்களோட சுயரூபத்தை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ப வந்து நீங்கள் செயல்படுவீங்க. அடுத்து வியாபாரிகளை விளம்பரங்களுக்கு செ விளம்பரங்களுக்கு செயல் செலவிடுவீர்கள். அக்கம் பக்கத்தில் உள்ளவர்கள் மற்றும் சக வியாபாரிகளுடனான கருத்து மோதல்கள் விலகும். அவங்களால ஆதாயமும் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்து புது ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். பழைய சரக்குகள் விற்று தீரும். புதிய தொழிலில் கால் பதிக்கும் முன்பு அனுபவஸ்தர்களிடம் ஆலோசனை சேட்டு கேட்டுக்கிட்டு தான் செய்யணும் நீங்கள். அடுத்து கெமிக்கல் கமிஷன் வாகன உதிரி பாகங்களால் ரொம்ப லாபம் வந்து அடைவீங்க. அரசு அரசாங்க கெடுபிடிகள் வந்து உங்களுக்கு வந்து இருக்காது. அடுத்து பங்குதாரர்களோட துரோகங்களை மறந்து பழைய நிலைக்கு திரும்புவீங்க. பாக்கிகள் வந்து வசூலாகும். உத்தியோகஸ்தர்கள் இழுபறியாக இருந்த பதவி உயர்வு இப்போ கிடைக்கும். மேலதிகாரி உங்களிடம் சில நாள் சில நேரத்தில் கோபப்பட்டாலும் உங்களை நம்பி முக்கிய பொறுப்புகளெல்லாம் ஒப்படைப்பாங்க. அடுத்து அரசு மற்றும் தனியார் துறையில் பணிபுரியும் ஊழியர்களுக்கு சம்பள உயர்வு தடையில்லாமல் கிடைக்கும். சக ஊழியர்களிடம் இருந்த பணிப்போர் வந்து உங்களுக்கு நீங்கும். கேட்ட இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு வருவீங்க. வேறு சில வாய்ப்புகளும் உங்களுக்கு வரும். அடுத்து கணிதத்துறையினரை அயல் நாட்டு தொடர்புடைய புதிய நிறுவனத்திலேருந்து வாய்ப்புகள் தேடி வரும். சலுகைகள் வந்து அதிகரிக்கும். அடுத்து மே மேக்ஸ் படிச்சிருந்தீங்க அப்படின்னா, கணிதத்துறையில் இருக்கீங்க அப்படின்னா, வணிகத்துறை இதாக இருந்தீங்க அப்படின்னா அமெரிக்கா செல்றதுக்கு கூட உங்களுக்கு வாய்ப்பு வந்துருக்கு. அடுத்து புதிய முயற்சிகளில் இறங்கும்போது வீண் தயக்கம் வந்துக்கூடாது. புதிய நபர்களிடம் உதவிகள் பெறும்போது கவனம் வந்து தேவை. அகலக்கால் வைக்கக்கூடாது. அடுத்து புதிய சொத்துகள் வாங்குவது, தொழில் கிளை தொட தொடங்கும் போது வாழ்க்கை துணைவர் பெயரில் பதிவு செய்வது சிறப்பு. பிள்ளைகளிடம் கண்டிப்பு வந்து வேண்டாம். அடுத்து சமயோஜித புத்தியால் முன்னேற்றம் காண வைப்பதாக இந்த இந்த ஆண்டு வந்து அமையும், புத்தாண்டு அமையும். பௌர்ணமி தினத்தில் அபிராமி அந்தாதி படித்து அம்பாளை வழிபடுங்க. சர்க்கரை பொங்கல் படைத்து குழந்தைகளுக்கு விநியோகம் செய்யுங்க. வாழ்வு வந்து இனிக்கும். நன்றி, வணக்கம்.